ஏன் தான் இப்படி வீட்டில் உட்காந்து என் உயிரை வாங்குறியோ? எங்கேயா போய் தொலைய வேண்டியதானே. இருடா, உன்னை டைவர்ஸ் பண்றேன்.
ம். என்ன அடிக்க போறியா?
ஐயோ, உங்களை எப்படிப்பா நான் அடிக்கிறது? அடிச்சா திருப்பி வேற அடிப்பீங்க, எனக்கு வேற வலிக்கும். எதுக்கு?
அந்த பயம் இருக்கணும். போடி.
ஆனா உன்னை எப்படி லாக் பண்றதுன்னு எனக்கு தெரியும். நைட்டு வருவல செல்லம் புஜ்ஜின்னு, அப்போ வச்சுக்கிறேன்.
சரிதான் போடி. ஒருவேளை அதை சொல்கிறாளோ? அம்மா சாரிம்மா. அடியே வெள்ளை தக்காளி, நான் ஒரு செத்த எலி, என்கிட்ட எதுக்கு ரிவெஞ்சு? மா நைட்டு பட்னி கிட்னி போட்டுறாதம்மா, இந்த வரண்டி.
ம், என்னடா நாய் எதுவும் துரத்துதா?
ம் இல்லை இல்லை. ம்
அதானே, நீயும் இந்த ஏரியா நாய் தான், உன்னை எப்படி நாய் துரத்தும்? ம்
நக்கலா? நானே எங்கே ஹவுஸ் ஓனர் பார்த்துட்டா ரெண்டு கேட்பாருன்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்துட்டு இருக்கேன் தெரியுமா?
ம் அதெல்லாம் இனிமே பயப்பட வேணாம்.
ஏன்
வாடகை கட்டியாச்சு.
எப்படி கட்டின? எப்படிடி சொல்லு.
ம், என்கிட்ட காசு இருந்துச்சு நான் கொடுத்தேன், இப்போ என்ன?
ஏண்டி எத்தனை தூரம் எனக்கு அர்ஜென்ட்டுன்னு நான் காசு கேட்டிருப்பேன், அப்போல்லாம் இல்லவே இல்லைன்னு சொன்னேன்.
ம், நீ அர்ஜென்ட்டுன்னு கேட்டப்பெல்லாம் நான் தூக்கி கொடுத்துருந்தா இப்போ வாடகை கட்டியிருக்க முடியுமா? ம்
அதுவும் கரெக்டு தான்.
ம் ஏன் இப்படி பார்க்குற?
இல்லை எனக்கு இவ்வளோ பொறுப்பான பொண்டாட்டியா, அதான் பார்த்தேன்.
ம், புரிஞ்சா சரிதான்.
ம் I love you.
Love you love you.
நாடி நான் அப்படியே ஆத்மா ஆத்மாவா லவ் சொன்னா நீ ஏதோ அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்க.
ம், ஃபீல் பண்ணி சொன்னால் செலவாகும், பரவாயில்லையா?
இல்லை பரவாயில்ல,
ம், அப்போ கிளம்பு
ஒரே ஒரு வாட்டி,
கிளம்பு.
ஒரு தடவை
ம், கேஷா கார்டா? ம், டேய், எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்டா.
வாங்கி தரேன் வா.
ஈ, இந்த கடையில் இருக்கும் வாங்கிதா.
ம் ம்
ஏ, இந்த கடையில் இருக்கும் வாங்கிதா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
வாங்கலாம் வாங்கலாம்.
ஏ வாங்கித்தாடா. ஏ, இந்த கடையில் இருக்கும்டா, இந்த கடையில் இருக்கும்டா, வாங்கித்தாடா. ஏ, இந்த கடையில் கண்டிப்பா இருக்கும்டா. நிறுத்து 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 நிறுத்து, நிப்பாட்டு.
நிறுத்துறேன் நிறுத்துறேன் நிறுத்துறேன். என்னடி?
ஹம்.
என்ன ஆயிடுச்சு?
எத்தனை வாட்டி சொல்றீங்க நிப்பாட்டுன்னு?
இங்கே ஐஸ்கிரீம் இருக்காதுடி.
நீ போய் கேளு, ஒரு வேலை இருந்தா.
இந்த கடையில் ஐஸ்கிரீம் இங்கெல்லாம் இருக்காது ஜானோ.
ம் ம்
நீ ஏறு, நான் அந்த பக்கம் வாங்கி தரேன்.
நீ போய் பாரு, அப்படி இருந்துச்சுன்னா.
இந்த கடையில் இருந்துச்சுன்னா நான் உன் காலில் விழுறேன்.
ம் போ.
நவரு இரு. ஒருவேளை நான் சொல்கிற மாதிரி இந்த கடையில் இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ?
போய் கேளு போ.
நீ சொல்லு, அதுக்கப்புறம் நான் போகிறேன்.
ம் நீ என்ன சொன்னாலும் கேக்குறேன்.
நான் என்ன சொன்னாலும் கேப்பியா?
என்ன டபுள் மீனிங்கா? போடா.
நீ சொல்லு, அப்பதான் போவேன்.
டே காஜு போடா.
என்னடி புசுக்குன்னு காஜின்ட்ட?
நீங்க ரொம்ப நல்லவர் தான். ப்ளீஸ் போறீங்களா?
இருந்தாலும் இன்னொரு வாட்டி அப்படி சொல்லாதடி, உள்ள உறுத்துது.
ம் ம்.
சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன். ம்.